வணக்கம். பெரிய புராணத்தின் இருபத்து நான்காம் பதிவு இது. வாரந்தோறும் வாட்ஸ்அப்பில் வலம் வரும் வரலாற்று சிறப்புமிக்க பெரிய புராணத்தின் இப்பதிவுகள் வான்வழியே இறகுகள் விரித்து மேற்றிசை நாடுகளிலும் கீழ்த்திசை நாடுகளிலும் பல இல்லங்களையும் உள்ளங்களையும் சென்றடையத் தொடங்கியிருக்கிறது என்ற செய்தி சிந்தைக்கு இனிமை தருகிறது. சுவிட்சர்லாந்திலிருந்து மாதந்தோறும் வெளிவரும் மின்மினி தமிழ் பத்திரிகையின் ஆசிரியர் அன்பிற்குரிய தில்லை சிதம்பர பிள்ளை இம்மாத இதழில் இப்பெரிய புராண பதிவினை பற்றி முழுப்பக்க அளவில் செய்தி வெளியிட்டு அனைவரும் பயன்பெறுமாறு அன்பு வேண்டுகோளையும் அச்சிட்டுள்ளார். மலேசிய தலைநகர் கோலாலம்பூரிலிருந்து ஸ்ரீ சத்திய சைவ சன்மார்க்க சங்கத்தின் திருமுருகன் திருவாக்கு திருபீடத்தின் வணக்கத்துக்குரிய பாலயோகி சுவாமிகள் இப்பதிவுகளை திருமடம் பெற விழைவதாக விருப்பம் தெரிவித்து அஞ்சலும் அனுப்பியுள்ளார். தன்னலம் கருதாத இவர்களின் சைவ பணிக்கு என் தலை தாழ்ந்த வணக்கங்கை. மேன்மைகொள் சைவ நீதி உலகெல்லாம் விளங்க உறுதுணை புரியும் இந்த உத்தமர்களின் தாழ் பணிந்து வணங்கி பதிவுக்குள் நுழைகிறேன். மனிதன் தனித்து வாழ முடியாது. எனினும் தனி மனிதனது வாழ்வியலே சமுதாய வாழ்வின் அடிப்படை. தனி மனித செயல்பாடுகளே சமூகத்தின் செயல்பாடுகளாக உருவம் பெறுகின்றன. சமூகம் பண்பாட்டுடனும் அற உணர்வுடனும் வாழ்வதற்கு ஒவ்வொரு தனி மனிதனின் பங்களிப்பும் தவிர்க்க இயலாதது. மற்ற உயிர்களோடு பழகி வாழ வேண்டிய கட்டாயம் மனிதனுக்கு உண்டு. அவ்வாறு பழகும் போது மற்றவர்களுக்கும் மற்ற உயிர்களுக்கும் ஊறு ஏற்படாத வண்ணம் பழகுவது நல்லது. பிறருக்கு நன்மை ஏற்படும் வண்ணம் வாழ்வது சிறப்பு. தனக்கு கிடைக்கின்ற நன்மைகளை பயன்களை துறப்பதன் மூலம் பிறருக்கு நன்மைகள் கிடைக்குமெனின் அவற்றை துறப்பது பண்பாடு. உயிரை கொடுக்கின்ற நிலை வந்தபோதும் அதையும் கொடுப்பது தலையாய பண்பாடு என தமிழ் பேசுகிறது. உண்டாலம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவதாயினும் இனிதனத் தமியர் உண்டலும் இலரே, முனிவிலர் துஞ்சலும் இலர், பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழெனின் உயிரும் கொடுக்குவர், பழியெனின் உலகுடன் பெரினும் கொள்ளலர், அயர்விலர் அன்னமாட்சி அணையராகி தமக்கென முயலா நோந்தாள் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே என புறநானூறு பேசுகிறது. வள்ளுவம் வாழ்வை ஐந்து படிநிலைகளாக அறிவிக்கிறது.
பிறரை அடித்து துன்புறுத்தி வாழும் வாழ்க்கை விலங்கு வாழ்க்கை. தான் மட்டும் உயர உயர பறக்க வேண்டும் என்று நினைப்பது பருந்து வாழ்க்கை. தனக்கு தீமை செய்தவர்களுக்கு மட்டும் தீமை செய்து வாழ்வது பாம்பு வாழ்க்கை, தேள் வாழ்க்கை. தனக்கு தீமை செய்யாதவர்களுக்கும் தீமை செய்து வாழ்வது பேய்களின் வாழ்க்கை. தனக்கு தீமை செய்தவர்களுக்கும் நன்மை செய்து வாழ்வதுதான் மனித வாழ்க்கை. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னையும் செய்துவிடல் என்கிறது வள்ளுவம். நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்யாமலாவது வாழுங்கள் என அறிவுறுத்துகிறது சங்கத்தமிழ். மனிதர் எவரும் துன்பத்தை துய்க்க முன்வருவதில்லை. இன்பத்தையே மனிதன் நாடுகின்றான். அதில் தவறேதும் இல்லை. ஆனால் அந்த இன்பம் கிடைக்காத போது தவறுகள் செய்து மற வழியில் அதை அடைய முற்படுகிறான். அறவழி புரண்டு மற்றவர்க்கு கிடைக்கின்ற இன்பத்தையும் கிடைக்க விடாது செய்து அதையும் துய்க்க ஆசைப்படுகிறான். ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் பாதிக்கும் செயல்பாடுகளில் அவன் இறங்குகின்றான். அதனால் சமூகத்தின் அமைதியும் நிம்மதியும் சீர்குலைகிறது. தனி மனிதனின் அக உணர்வுகள் அற உணர்வுகளாக செம்மைப்படுமானால் சமூகம் மேம்பாடு அடையும். அந்த தனி மனித உணர்வுகளை பக்குவப்படுத்துவதுதான் வழிபாடு. ஆனால் இன்றோ சடங்குகளும் சம்பிரதாயங்களும் போலித்தனமான புற வேடங்களும் பூசணைகளும் வழிபாட்டை ஆரவாரம் மிக்கதாக ஆக்கிவிட்டன. வழிபாடு என்பது ஒரு நுண்ணிய கலை. நிரம்பிய அருளார்ந்த உயிருக்கு உதவும் ஓர் உணர்வு பயிற்சி. சிந்தனையின்றி அறிவு இல்லை, கட்டுப்பாடு இன்றி வழிபாடு இல்லை. மனதை கட்டுப்படுத்துவதுதான் வழிபாட்டின் முதற்படி. ஒன்று இருந்து நினைமின்கள் ஒந்தமக்கு ஊனமில்லை என்பது அப்பர் பெருமானின் அருள்வாக்கு. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் என்கிறார் வள்ளல் பெருமான். இந்த மன ஒருமைப்பாட்டினைத்தான் தியானம் என்று சொல்லுகின்றோம். அதை கூட இன்று பலர் வணிகப்படுத்தி வருகிறார்கள். தியானம் என்பது பயிற்சியினால் தான் வருமே தவிர பணத்தினால் வந்து விடாது. இதற்காக ஆயிரக்கணக்கில் பணத்தை செலவழிப்பதும் அபத்தமான காரியம். சமய வாழ்க்கை தியானத்தை மட்டுமல்ல, தியாகத்தையும் கற்றுக் கொடுக்கிறது. சமய வாழ்க்கை வழிபாட்டு உணர்வில் வளர்ந்த வாழ்க்கை. அது முற்றிலும் பணிமயமானது.
பணி என்பது எவ்வளவு உயர்ந்த சொல். ஆனால் இன்று அந்த சொல் மிகச் சாதாரணமாக உலகியலில் சொல்லப்படுகிறது. பணியாளர், பணிமனை என்றெல்லாம் சொற்கள் வழக்கத்தில் வந்துவிட்டன. பணி என்பது தன்முனைப்பின்றி செய்யப்படுவது, தாழ்வு நோக்கின்றி செய்யப்படுவது, பணி செய்கின்றோம் என்ற செருக்கு உணர்வின்றி செய்யப்படுவது. அந்த தன்னலமற்ற பணியே தொண்டாக பரிணாமம் பெறுகிறது. என் கடன் பணி செய்து கிடப்பதே என்கிறார் அப்பர் சுவாமிகள். வழிபாட்டையும் தியானத்தையும் அன்றாட வாழ்வின் கடமைகளாக ஆக்கிக் கொள்வது தூய தொண்டு நெறியோடு நம்மை தொடர்பு படுத்தும். அன்றாடம் உண்ணுவது போல, அன்றாடம் உறங்குவது போல, அன்றாடம் வழிபடுவதும் தியானம் செய்வதும் வழக்கத்திற்கு வர வேண்டும். குறிப்பாக இளைஞர் சமுதாயத்திற்கு அதை கொண்டு வர வேண்டும். அது நினைவாற்றலை வளர்க்கும், கல்வி பயிற்சியை ஊக்கப்படுத்தும். அப்படி வழக்கப்படுத்தி வாழ்ந்த இரு நாயன்மார்கள்தான் முருக நாயனாரும் உருத்திர பசுபதி நாயனாரும் ஆவர். முருக நாயனார் சோழ வளநாட்டின் திருப்புகலூரில் வேதியர் குலத்திலே தோன்றியவர். சிவபக்தியிலும் சிவனடியார் பக்தியிலும் சிறந்து விளங்கியவர். வழிபாடே வாழ்வாக கொண்டவர். நாள்தோறும் வைகரையில் துயிலெழுவார், நீராடுவார், திருநந்தவனம் புகுவார். கோட்டுப்பூ, கொடிப்பூ, நீர்ப்பூ, நிலப்பூ எனும் நால்வகை மலர்களை நாளும் பறிப்பார். அப்பூக்களால் இண்டை, தாமம், கன்னி, பிணையல் என்னும் நால்வகை மாலைகளை தொடுப்பார். அவற்றை சிவபெருமானுக்கு சூட்டுவார். நெஞ்சம் குழைய காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி எம்பெருமானின் அஞ்செழுத்தினை நாளும் ஓதுவார். தான் அவதரித்த திருப்புகலூரில் மடம் ஒன்றினையும் நிறுவி நிர்வகித்து வந்தார். அடியார் பெருமக்கள் இம்மடத்தில் தங்கி திருத்தொண்டர்தம் பெருமையினை தினம்தோறும் பேசி மகிழ்ந்தனர். இதனை திருப்பதிகச் செழுந்தமிழின் திறம்போற்றி மகிழ்வுற்று பொறுப்பறையன் மடப்பாவை இடப்பாகர் பொந்தாளில் விருப்புடைய திருத்தொண்டர் பெருமையினை விரித்துரைத்து ஆங்கு ஒருபடு சிந்தனையாளர்கள் உடன் உறைவின் பயன் பெற்றார் என சேக்கிழார் பெருமான் பாடுகின்றார். சைவ பெருமக்கள் கூடி மகிழ்ந்த முருகநாயனாரின் மடத்திற்கு மற்றொரு முக்கியத்துவமும் உண்டு. இத்திருமடத்திற்கு திருஞான சம்பந்த பெருமான் எழுந்தருளிய போது முருகநாயனாரும் திருநாவுக்கரச சுவாமிகளும் எதிர்கொண்டு அவரை வரவேற்றனர். அவ்விருவரும் அங்கிருப்பது கேள்வியுற்று திருத்தொண்ட நாய் சிறுத்தொண்ட நாயனாரும் திருநீலநக்க நாயனாரும் இம்மூவரையும் சந்தித்து அங்கு தங்கி அளவலாவி பின் விடைபெற்றுச் சென்றனர் என்ற செய்தியினை பிள்ளையார் எழுந்தருளி பெருவிருப்பால் வாகீசர் உள்ளம் மகிழ்ந்து எதிர்கொண்டு ஆங்கு உடனுறையும் நாளின்கண் வள்ளலார் சிறு தொண்டர் மற்றவர்பால் எழுந்தருள எல்லஞ்சீர் நீலநக்கர் தாமும் எழுந்தருளினார் என சேக்கிழார் பெருமான் கூறுகின்றார். ஐந்து நாயன்மார்களும் ஒரு சேர சந்தித்து அளவலாவி பிரிந்த பெருமையினை முருகநாயனார் திருமடம் பெறுகின்றது. திருஞான சம்பந்த சுவாமிகளின் உற்ற நண்பராகி அவர்தம் திருமணச் சிறப்பில் கலந்து கொண்டு முருகநாயனார் சிவபெருமான் திருவடி நிலை நிழலை அடைந்ததாக பெரிய புராணம் பேசுகிறது. சோழ நாட்டின் திருத்தலை என்னும் திருப்பதியினில் அந்தணர் குலத்தில் அவதரித்த மற்றொரு நாயனார் உருத்திர பசுபதி நாயனார். இவரும் முருக நாயனாரை போன்றே அன்றாட வழிபாட்டையும் தியானத்தையும் வழக்கமாக்கி வாழ்ந்தவர். தினமும் அதிகாலையில் தாமரை பூத்த தடாகத்தின் உட்சென்று கழுத்தளவு நீரிலே நின்று கொண்டு எம்பெருமானின் ஸ்ரீருத்திரத்தை ஓதியபடியே தியானம் மேற்கொள்ளுவார். உருத்திர மந்திரம் ஓதியபடியினால் பசுபதியார் உருத்திர பசுபதியார் என உயர் நாமமும் பெற்றார். இப்படி நியம வழிபாட்டினை நித்தமும் நிகழ்த்தி இறை நிழலை இவரும் அடைய பெற்றார். மன ஒருமைப்பாடு மந்திரங்களை எல்லாம் விட உயர்ந்தது என்பதே வழிபாடே வாழ்வாக கொண்ட இவ்விரு நாயன்மார்களும் இந்த உலகிற்கு உணர்த்தும் இனிய செய்தியாகும். அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.